வணக்கம். வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகளுக்காக ரேவதி.
ஆர்த்தி, முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிரவாத செயல்களை பாகிஸ்தான் நிறுத்த வேண்டும். இந்தியாவின் கோரிக்கைக்கு அமெரிக்கா ஆதரவு.
ஏடிஎம் வேனை கடத்தி ரூபாய் முப்பது லட்சம் கொள்ளை. கொள்ளையர்களை பிடிக்க தீவிர முயற்சி.
வகுப்பறையில் கல்லூரி மாணவி கொல்லப்பட்ட விவகாரம். வெறிச் செயலில் ஈடுபட்ட மாணவர் உதயகுமார் சிறையில் அடைப்பு.
ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி சாதனை. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் நானூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் குவிப்பு.
தீவிரவாதிகளை ஆதரிப்பதை பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் கெர்ரி இந்தியா வந்துள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜை சந்தித்த ஜான் கெர்ரி இந்திய அமெரிக்க உறவுகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய சுஷ்மா ஸ்வராஜ், லஷ்கர் இ தொய்பா உள்ளிட்ட பல்வேறு தீவிரவாத இயக்கங்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளித்து வருவதாக குற்றம் சாட்டினார். மும்பை மற்றும் பதான்கோட் தாக்குதல்களை நடத்தியதில் தீவிரவாதிகள் மீது பாகிஸ்தான் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
सेक्रेटरी कैरी और मैंने आतंकवाद, जो कि अंतर्राष्ट्रीय समुदाय के लिए अहम चुनौती है और जो अंतर्राष्ट्रीय शांति और सुरक्षा के लिए सबसे बड़ा खतरा है, इस विषय पर विस्तृत चर्चा की। मुझे आपको बताते हुए खुशी है कि इस मुद्दे पर हमारे विचार बिल्कुल एक जैसे थे। There was a meeting of minds on this issue.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமெரிக்க அமைச்சர் ஜான் கெர்ரி, இந்தியா மேற்கொள்ளும் தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு அளிக்கும் என தெரிவித்தார். அமெரிக்கா வரும் இந்தியர்களின் விசா முறையை எளிமைப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டதாக தெரிவித்த ஜான் கெர்ரி, இந்தியாவின் எரிசக்தி மேம்பாட்டிற்கு போதுமான நிதியுதவியை அமெரிக்கா அளிக்கும் என்றார்.
The United States continues to support all efforts to bring the perpetrators of the Mumbai and the Pathankot attacks to justice. And we cannot and we will not make distinctions between good and bad terrorists. Terror is terror, no matter where it comes from or who carries it out.
சென்னை பாரிமுனையில் ஏடிஎம் மையத்தில் பணம் நிரப்புவதற்காக கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தை கடத்திச் சென்ற அடையாளம் தெரியாத சிலர் முப்பது லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். சென்னை மண்ணடியில் உள்ள ஏடிஎம் மையத்தில் பணம் நிரப்பிக் கொண்டிருந்த போது இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது. வடக்கு கடற்கரை காவல் நிலையத்தின் பின்புறம் உள்ள ஏடிஎம் மையம் அருகே வாகனம் நிறுத்தி வைத்திருந்த போது ஓட்டுநரின் கவனத்தை திசை திருப்பிய சிலர் பணத்துடன் வாகனத்தை கடத்திச் சென்றனர். இதுபற்றி தகவல் அறிந்த காவல்துறையினர் கடத்தப்பட்ட வேனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். ராயபுரம் மாதா கோயில் தெருவில் அந்த வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் அதிலிருந்த பணத்தை கொள்ளையடித்துவிட்டு கொள்ளையர்கள் தப்பிச் சென்றதும் தெரியவந்தது. கொள்ளையடிக்கப்பட்ட வேனில் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்திருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். வேனில் மீதம் இருந்த இருபது லட்சம் ரூபாயை மீட்ட காவல்துறையினர் அதனை வங்கி அலுவலர்களிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக வாகன ஓட்டுநர், காவலாளி மற்றும் பணம் நிரப்பும் அலுவலரிடம் காவல்துறையினர் விடிய விடிய விசாரணையை மேற்கொண்டனர்.
கரூரில் பொறியியல் கல்லூரி வகுப்பறையிலேயே மாணவியை கொன்ற மாணவரை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். கரூரில் ஈரோடு சாலையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பயின்று வந்த சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சோனாலி என்பவரை அதே கல்லூரியில் படித்து வந்த ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த உதயகுமார் என்ற மாணவர் நேற்று வகுப்பறையிலேயே கட்டையால் தாக்கினார். கண்மூடித்தனமான தாக்குதலில் படுகாயமடைந்த மாணவி மதுரையில் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின்னர் உயிரிழந்தார். இது தொடர்பாக உதயகுமாரை தேடி வந்த கரூர் நகர காவல்துறையினர் முனியப்பன் கோவில் அருகே நண்பரின் அறையிலிருந்து அவரை கைது செய்தனர். உடனடியாக கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய காவல்துறையினர் நீதிபதியின் உத்தரவின் பேரில் உதயகுமாரை திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.
கரூரில் பொறியியல் கல்லூரி மாணவி சக மாணவரால் அடித்துக் கொல்லப்பட்டதை கண்டித்து மதுரையில் மாணவியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பதற்றம் நிலவியது. கரூரில் தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் மூன்றாம் ஆண்டு பயின்ற சோனாலி என்பவரை அதே கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வந்த உதயகுமார் வகுப்பறையிலேயே கட்டையால் தாக்கினார். பலத்த காயமுற்ற மாணவி மதுரையில் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின்னர் உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த சோனாலியின் உறவினர்கள் மருத்துவமனை அருகே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த அரசு அலுவலர்கள் அவர்களை சமாதானப்படுத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
குஜராத் மாநிலத்தில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் படம் எடுக்க முயன்ற புகைப்படக்காரர்களை வெள்ளத்தில் சிக்காமல் பிரதமர் மோடி காப்பாற்றியுள்ளார். குஜராத் மாநிலத்தில் ஜாம்நகர் மாவட்டத்தில் சௌராஷ்டிரா நர்மதை நீர்ப்பாசனத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொத்தானை அழுத்தி அணையிலிருந்து தண்ணீரை மோடி திறந்து வைத்தார். அப்போது நீர் வெளியேற்றத்தை படம் பிடிக்க பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி புகைப்படக்காரர்கள் அணையிலிருந்து நீர் வெளியேறும் பகுதிக்கு வேகமாக சென்றனர். அவர்கள் நின்றிருந்த பகுதியில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடும் வாய்ப்பு உருவானது. இதனை கவனித்த பிரதமர் மோடி வெள்ளத்தில் சிக்கவிருந்த அவர்களை பார்த்து கையை தட்டியும் சைகை காட்டியும் அந்த இடத்திலிருந்து விலகுமாறு கூறினார். பிரதமரின் கவனத்துடன் கூடிய நடவடிக்கையால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளதாக மாநில துணை முதல்வர் நிதின் பட்டேல் தெரிவித்தார்.
தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் நாளை வெளியிடப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் ராஜேஷ் லக்கானி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இரண்டாயிரத்து பதினேழு ஜனவரி ஒன்றாம் தேதியன்று பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கலாம் என தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கவும் திருத்தங்களை மேற்கொள்ளவும் ஒவ்வொரு ஆண்டும் வாய்ப்பு அளிக்கப்படுவதாக கூறியுள்ளார். இதற்காக செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் இதற்கான பட்டியலை தலைமை தேர்தல் அலுவலரின் இணையதளத்தில் காணலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்ள உரிய மனுக்களை வரும் முப்பதாம் தேதி வரை அளிக்கலாம் என தெரிவித்துள்ள ராஜேஷ் லக்கானி, வாக்குப்பதிவு மையங்களில் செப்டம்பர் பதினொன்று மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்றும் கூறியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த பணியிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பைச் சேர்ந்த தீவிரவாதி பர்ஹான் வானி சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து காஷ்மீர் மாநிலத்தில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. இதனிடையே காஷ்மீருக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்த பல்வேறு கட்சி தலைவர்கள் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். பிரதமர் மோடியை சந்தித்த மக்கள் ஜனநாயக கட்சி தலைவரும் மாநில முதல்வருமான மெஹபூபா முஃப்தியும் இதே கோரிக்கையை முன்வைத்தார். இதனையடுத்து காஷ்மீர் பகுதியிலிருந்து எல்லை பாதுகாப்பு படையினர் திரும்ப பெறப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக துணை ராணுவத்தினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் நானூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் குவித்து இங்கிலாந்து அணி சாதனை படைத்துள்ளது. இங்கிலாந்து பாகிஸ்தான் அணிகள் மோதும் ஐந்து போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரின் மூன்றாவது ஆட்டம் நாட்டிங்ஹாமில் உள்ள ஃப்ரண்ட் பிரிட்ஜில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க வீரர்களாக ஜேசன் ராய், அலெக்ஸ் ஹேல்ஸ் ஆகியோர் களம் இறங்கினர். பதினைந்து ரன்கள் எடுத்த நிலையில் ராய் ஆட்டமிழந்தார். இதனையடுத்து களமிறங்கிய ஜோ ரூட் ஹேல்ஸுடன் இணைந்து அதிரடியாக விளையாடினார். எண்பத்து மூன்று பந்தில் சதமடித்த ஹேல்ஸ் நூற்று எழுபத்து ஓரு ரன்கள் குவித்தார்.
ஒருநாள் போட்டியில் அதிக ரன் குவித்த முதல் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் என்ற பெருமையை பெற்றார். நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர் முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இங்கிலாந்து அணி நானூற்று நாற்பத்தி நான்கு ரன்களை குவித்தது. இதன் மூலம் ஒருநாள் போட்டியில் அதிக ரன்கள் குவித்த பெருமை இங்கிலாந்து அணிக்கு கிடைத்துள்ளது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து ஆறில் நடைபெற்ற போட்டியில் நெதர்லாந்துக்கு எதிராக இலங்கை அணி நானூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் குவித்ததே சாதனையாக இருந்தது. ட்ரெண்ட் பிரிட்ஜ் போட்டி மூலம் இலங்கையின் சாதனையை இங்கிலாந்து முறியடித்துள்ளது.
Make that four. What an extraordinary innings. A record. Powerful shot down the ground, just enough to go for six. That's more like it from Jos Buttler. Goes again. This time it's gone even further. That's an extraordinary hit down the ground.
நானூற்று நாற்பத்தி ஐந்து ரன்கள் என்ற இமாலய இலக்கை வெற்றி இலக்காக கொண்டு பாகிஸ்தான் அணி களமிறங்கியது. தொடக்க ஆட்டக்காரர் ஷாஷில் கான் மட்டும் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் சரிந்தன. இதனால் நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று எழுபத்தைந்து ரன்கள் மட்டுமே பாகிஸ்தான் எடுத்தது. நூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றுள்ளது.
Chris Woakes takes.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெப்பச்சலனம் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குமரி அருகே வங்கக்கடலில் மேலும் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் கனமழை பெய்யும் என்றும் தமிழகத்தில் அதிக அளவாக தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறையில் நூற்று பத்து மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும் வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே சென்னை மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் நேற்று இரவு தொடர்ந்து மழை பெய்தது.
தோல்வி பயத்தில் மேயர் தேர்வு முறையில் மாற்றம், தேர்தல் சீர்திருத்தம் பற்றி மார்க்சிய கம்யூனிஸ்ட் விமர்சனம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. தோல்வி பயம் காரணமாகவே நகராட்சி மாநகராட்சி தலைவர் பதவிகளுக்கு மறைமுக தேர்தலை அதிமுக அரசு நடத்த இருப்பதாக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் ஜி ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். உதகையில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், நகராட்சி மாநகராட்சி தலைவர் பதவிகளுக்கு மறைமுக தேர்தல் நடத்துவது ஜனநாயக விரோதம் என குறிப்பிட்டார். இதுகுறித்த சட்ட திருத்தத்தை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் ஜி ராமகிருஷ்ணன் வலியுறுத்தினார்.
பேரூராட்சி தலைவர், நகர்மன்ற தலைவர்கள் தேர்தலையும் அந்த மன்ற உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுப்பார்கள். மறைமுகமான தேர்தலுக்கு மீண்டும் ஒரு மசோதாவை சட்டமன்றத்தில் அரசாங்கம் தாக்கல் பண்ணியிருக்கு. இப்படி தேர்தல் நெருக்கத்தில் இப்படி திடீரென்று ஒரு ஜனநாயக விரோதமாக தேர்தல் முறையை மாற்றுவதற்கு மாநில அரசு எடுக்கும் நடவடிக்கை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது வந்து ஜனநாயக விரோதமான நடவடிக்கை.
அணு உலைகள் தொடர்பாக மக்களிடையே போதிய விழிப்புணர்வு இல்லை என்று கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய அறிவியலாளர் பி வெங்கட்ராமன் தெரிவித்துள்ளார். கோவையில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் அணுசக்தி குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்ற கல்பாக்கம் அணு ஆராய்ச்சி மைய அறிவியலாளர் பி வெங்கட்ராமன் மாணவர்களுடன் உரையாடினார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், அணுமின் நிலைய கதிர்வீச்சுகளிலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் அனைத்து ஏற்பாடுகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாக குறிப்பிட்டார்.
இது ப்ரைமர்லி வந்து எதுக்குன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நியூக்ளியர் எனர்ஜியை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு. அது மட்டும் இல்லை, நியூக்ளியர் எனர்ஜி கதிர்வீச்சுகளை பற்றி நவ நிறைய தவறான ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குது, எண்ணங்கள்னு இல்லை கருத்துக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு போக்குறதுக்கோசரம் இதை வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க.
ஈரோடு மாவட்டத்தில் பவானிசாகர் பாசன கால்வாய் கரைகளில் மோட்டார்கள் மூலம் தண்ணீர் திருடப்படுவதை தடுக்க வலியுறுத்தி வரும் பதிமூன்றாம் தேதி போராட்டம் நடத்த விவசாயிகள் முடிவு செய்துள்ளனர். கீழ்பவானி பாசன கால்வாய் விவசாயிகளின் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் ஈரோட்டில் நடைபெற்றது. இதில் பவானிசாகர் அணையிலிருந்து பழைய ஆயக்கட்டு பாசனங்களுக்கான தண்ணீர் திறப்பு நிறைவடைந்த நிலையில் கீழ்பவானி பாசன கால்வாய்க்கு திறந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. பாசன கால்வாய்களிலிருந்து மோட்டார்கள் மூலம் தண்ணீர் திருடப்படுவதை கண்டித்து வரும் பதிமூன்றாம் தேதி பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் மனு அளிக்கும் போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது.
நீரேற்று பாசனத்தில் இருக்கின்ற அன்ஆத்தரைஸ்ட் பம்ப் செட்டை சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கிறோம். நிறைவேற்றுவதற்கு தவறினால் பதிமூன்றாம் தேதி அந்தந்த பகுதியில் இருக்கின்ற செயற்பொறியாளர் ஆபீஸை மனு கொடுத்து காத்திருக்கும் போராட்டத்தை பதிமூணாம் தேதி அறிவித்திருக்கிறோம்.
கோவையில் பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் பலியானார். மேலும் ஒருவருக்கு தனி பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டம் வீரபாண்டி பிரிவு பயனீர் நகர் பகுதியைச் சேர்ந்த பத்மினி என்பவர் கடுமையான காய்ச்சல், மூச்சு திணறல் காரணமாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி கோவை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு பன்றிக் காய்ச்சல் பாதிப்பு இருப்பது தெரிய வந்ததை அடுத்து தனி பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எனினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று பலியானார். மேலும் பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட உதகை கெம்பட்டியைச் சேர்ந்த கிரியன் என்பவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த வலியுறுத்தி திருவண்ணாமலையில் சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையில் அண்ணா சிலை முன் திரண்ட ஐநூறுக்கும் அதிகமானோர் பணி நிரந்தரம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பினர். ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். பின்னர் வட்டாட்சியர் அலுவலகம் வரை சத்துணவு ஊழியர்கள் பிரம்மாண்டமான பேரணி நடத்தினர்.
ஏழாவது ஊதியக்குழுவிலே மத்திய அரசாங்கம் குறைந்தபட்சம் ஒரு பதினெட்டாயிரத்தை வரையறுக்கப்பட்ட ஊதியமாக அறிவித்திருக்கிறார்கள். ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் ஓய்வூதியமாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த அளவில் பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் குறைந்தபட்சம் அந்த பதினெட்டாயிரத்தையாவது கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதிகளில் உள்ள தோப்புகளில் நுழைந்த காட்டு யானைகள் வாழை தென்னை பயிர்களை சேதப்படுத்தின. ராஜபாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் புரசம்பாறையில் மா, தென்னை, வாழை ஆகியவை பயிரிடப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களாக அங்கு சுற்றித் திரியும் காட்டு யானைகள் வாழைகளையும் தென்னங்கன்றுகளையும் பிடுங்கி எறிந்தும் தண்ணீர் பாய்ச்சுவதற்காக பதிக்கப்பட்டிருந்த குழாய்களை உடைத்தும் சேதப்படுத்தின. சேதமான மொத்த பயிர்களின் மதிப்பு ஒரு லட்சம் ரூபாய்க்கும் அதிகம் இருக்கும் என்று விவசாயிகள் கூறினர். காட்டு யானைகள் தோப்புகளுக்குள் நுழைவதை தடுக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேனி மாவட்டம் கூடலூர் அருகே பல நூறு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள நிலக்கடலைகளின் விளைச்சல் போதிய மழையின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான கழுதை மேட்டுப்புலாம், பெருமாள் கோவில் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் ஐநூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் நிலக்கடலை பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு விளையும் நிலக்கடலை தாராபுரம், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட இடங்களுக்கு விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பொய்த்த காரணத்தால் நிலக்கடலை விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதனால் ஏக்கருக்கு பதினோராயிரம் ரூபாய் வரை இழப்பு ஏற்படுவதாகவும் அவர்கள் கூறினர்.
இத்தனை வருஷம் வந்து குழிக்கு முப்பது மூடை கடலை வரும். இந்த இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து மழை இல்லாத காரணத்தினால் குழிக்கு நாலு மூடை கடலை வருது. ஒரு குழிக்கு செலவு வந்து பதிமூணாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு எங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரெண்டாயிரம் ரூபா தான் கை கிடைக்குது. நஷ்டம் வந்து பதினோராயிரம் ரூபா நஷ்டமாகுது.
குழிக்கு பதிமூணாயிரம் ரூபா செலவு வச்சிருக்கோம். முப்பது மூடை வரணும், நாலு மூடை வருது. இதில் எங்களுக்கு ப பன்னெண்டாயிரம் ரூபா லாஸ் ஆகுது. இது அப்படியே உழுது வேறு எதையும் பண்ண முடியுது, பிடுங்கவும் முடியலை, ஒன்றும் செய்ய முடியலை. இனி அடுத்து உழுது வேறு ஏதாவது நட்டா மழை வந்தால் விவசாயம் பண்ணலாம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தூத்துக்குடியில் விதவிதமான வடிவங்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டு சிலைகளை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். வரும் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. தூத்துக்குடியில் முத்தையாபுரம், கெம்மடிக்கோட்டை ஆகிய இடங்களில் ஆண்டுதோறும் வித்தியாசமான வடிவம், பல்வேறு சிறப்பம்சங்களுடன் விநாயகர் சிலைகளை அமைப்பது வழக்கம். சுற்றுச்சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் தேங்காய் நார், கிழங்கு மாவு ஆகியவற்றை கொண்டு செய்யப்பட்ட சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை வாங்கி செல்ல பல்வேறு அமைப்புகளும் மக்களும் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
இங்கிருந்து சிலை அடிக்கடி வாங்கிட்டு போயிட்டுருக்கோம், வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். அது இந்த விநாயகர் சதுர்த்தி நேரத்தில் வந்து வாங்கிட்டு போய் ச பூஜையெல்லாம் பண்ணுவோம். அதில் வந்து சிறப்பாக இருக்குது. எங்களுக்கு இங்கிருந்து வாங்கிட்டு போகிற ரொம்ப திருப்தியாக இருக்கும். நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. டிசைனிங்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது.
முத்தியாபுரம் பகுதியில் தயார் பண்ணக்கூடிய சிலை தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க நாங்கள் சிலையை விற்பனை செய்து வருகிறோம். இயற்கை மூலிகை பொருளை கொண்டு நாங்கள் விநாயகர் சிலை தயார் பண்ணி கொண்டு வருகிறோம்.
முத்தியாபுரம் பகுதியில் விநாயகர் சிலை செய்து வருகிறார்கள். மற்ற ரசாயன பொருட்கள் எதுவுமே இல்லாமல் மாசுபாட்டு க கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு உட்பட்டு ச இயற்கை பொருட்களை கொண்டு தயார் செய்து வருகிறோம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே மனைவிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நடத்தப்பட்ட விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி அடுத்த ஆழியாரில் உள்ள அறிவு திருக்கோவிலில் மனைவிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மனைவி நல வேட்பு விழா நடத்தப்படும். இந்த ஆண்டு நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வயது வித்தியாசமின்றி ஏராளமான தம்பதியர் பங்கேற்றனர். இதில் தம்பதியர் ஒருவருக்கொருவர் பூக்களையும் பழங்களையும் பரிமாறிக்கொண்டனர். அப்போது குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை மறந்து அன்பு செலுத்தி வாழ உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தற்போது பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சி இல்லத்தரசிகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இருந்ததாக விழாவில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரியில் இடி மின்னலுடன் பெய்த மழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் வெப்பம் தகித்து வந்த நிலையில் கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, பருகூர், காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு கனமழை கொட்டியது. இடி மின்னலுடன் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. இதனால் பழையப்பேட்டை, ரவுண்டானா உள்ளிட்ட பகுதிகளில் வாகனங்களை இயக்க முடியாமல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நாமக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு வாரமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நேற்று மாலையும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. நாமக்கல் நகருக்குட்பட்ட பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் வாகனங்களை இயக்க முடியாமல் மக்கள் சிரமத்துக்குள்ளாகினர்.
தருமபுரியில் நேற்று காலை முதல் வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் மாலை குளிர்ந்த காற்றுடன் சாரல் மழை பெய்தது. பின்னர் இரவு நேரத்திலும் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்தது. இதனால் குளுமையான சூழல் நிலவியது. தருமபுரி மட்டுமின்றி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இதே நிலை நீடித்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை, கல்லூரணி, மேலக்குருணைக்குளம், கீழக்குருணைக்குளம், மீனாட்சிபுரம், ஆலடிப்பட்டி, தமிழ்பாடி, ரெட்டியப்பட்டி, கரிசல்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மாலை மழை பெய்தது. இடி மின்னலுடன் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. அப்போது பள்ளி முடிந்து வந்த மாணவ மாணவிகள் மழையில் நனைந்து அவதிக்குள்ளாகினர்.
திருப்பூர் அவிநாசி, ஊத்துக்குளி, பல்லடம், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஒன்றரை மணி நேரத்துக்கும் அதிகமாக மழை பெய்தது. இதனால் திருப்பூர் நகர பகுதியில் தாழ்வான பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் தேங்கியது. பல்வேறு இடங்களில் சாலைகளில் தேங்கிய தண்ணீரால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஈஸ்வரன் கோவில் அருகே உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் அடைப்பு ஏற்பட்டு நொய்யலாற்றின் பாலத்தின் மீது சாக்கடை தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். கரூரில் பிற்பகல் வரை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் மாலையில் திடீரென கருமேகங்கள் திரண்டன. பின்னர் குளிர்ந்த காற்று வீசியதோடு கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் நிலவியது. கரூர் நகரம் மட்டுமின்றி அதன் சுற்றுப்பகுதிகளிலும் மழை பெய்தது. திடீர் மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பெய்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. பகல் நேரங்களில் அனல் காற்றும் வீசி வந்த நிலையில் திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் மழை பெய்தது. சின்னாளப்பட்டி, வத்தலகுண்டு, செம்பட்டி பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் மழை கொட்டியது. ஒரு மணி நேரத்திற்கும் மேல் நீடித்த கனமழையால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், கொடைரோடு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வருகிறது. பிற்பகலில் இடிமின்னலுடன் பலத்த மழை பெய்தது. தொடர் மழை காரணமாக கொடைக்கானல் சுற்றுப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பி வருவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற கடலில் தங்க மீன் விடும் திருவிழாவில் மீனவர்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த சிவபக்தரான அதிபத்தர் தினமும் தான் முதல் முதலில் பிடிக்கும் மீனை சிவபெருமானுக்கே விட்டுவிடுவது வழக்கம். குறிப்பிட்ட ஒரு நாளில் முதன் முதலில் கிடைத்த தங்க மீனையும் கடலில் விட்டதால் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரானார். இதனை நினைவு கூறும் வகையில் நடத்தப்படும் திருவிழாவுக்காக நேற்று நம்பியார்குப்பம் மீனவர்கள் சீர்வரிசை ஊர்வலம் நடத்தினர். பின்னர் அதிபத்த நயினார் தங்க மீனை பிடித்து கடலில் விடும் நிகழ்ச்சி நடுக்கடலில் நடத்தப்பட்டது. பின்னர் அவருக்கு இறைவன் காட்சி தரும் நிகழ்ச்சி நாகை புதிய கடற்கரையில் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
குடும்பத்தில் பலவித கஷ்டங்கள் நேரிட்ட போதிலும் இறைவனுக்கு முதல் மீனை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று அதிபத்தர் மிகவும் இறை அன்பு காரணமாக கடலிலேயே இறைவனுக்காக அர்ப்பணம் செய்கிறார். அவரின் பக்தியை மெச்சி அதிபத்தருக்கு முக்தி கொடுத்து தன் கோவிலில் இடம் கொடுத்து அவருக்கு சுகமான வாழ்வளித்து ஒவ்வொரு வருடமும் அதிபத்த நாயனார் விழா என்பது மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
சிவகங்கை அருகே மந்தையம்மன் கோவில் ஆவணி உற்சவத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். சிவகங்கையை அடுத்த சூராணம் கிராமத்தில் உள்ள பழமையான மந்தையம்மன் கோவிலில் ஆவணி உற்சவம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதையடுத்து நாள்தோறும் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. முக்கிய நிகழ்வாக நேற்று பால்குடம் ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதில் காப்பு கட்டிய ஏராளமான பக்தர்கள் விநாயகர் கோவிலிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அப்போது சந்தன காப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த மந்தை அம்மனை அவர்கள் பரவசத்துடன் வழிபட்டனர்.
இந்த காப்பு கட்டுற காலத்தில் குறை ஏதாவது குறை உள்ளவர்கள் அந்த குறையை வைத்து அம்மனிடம் வேண்டுதலாக பண்ணிக்கொண்டால் அந்த குறைகள் நடைபெ நிறைவேறும். இப்பவும் அதை நம்புகிறோம். அந்த நம்பிக்கைகளுக்கு பாதகமாக இல்லாமல் அம்மா நாங்கள் வேண்டியதை நிறைவேற்றி தருகிறார்கள்.
டி டுவெண்டி கிரிக்கெட் தரவரிசை பட்டியல் தொடர்ந்து முதலிடத்தில் விராட் கோலி. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலக செய்திகள். சோமாலியாவில் அதிபர் மாளிகை அருகே உள்ள தங்கும் விடுதியில் அல் ஷபாப் தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் இருபதற்கும் அதிகமானோர் பலியாகினர். சோமாலியா நாட்டின் தலைநகர் மொகதிசுவில் அதிபர் மாளிகைக்கு அருகே பிரபல தங்கும் விடுதி ஒன்று உள்ளது. அங்கு வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட காரை ஓட்டி வந்த அல் ஷபாப் தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்த தீவிரவாதி அதை வெடிக்கச் செய்தார். இந்த தற்கொலைப்படை தாக்குதலில் இருபதுக்கும் அதிகமானோர் பலியாகினர். மேலும் ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். அல் கொய்தா தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய இந்த அமைப்பு கடந்த வெள்ளிக்கிழமையன்று கடற்கரை உணவகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதோடு பாதுகாப்பு படையினருடன் துப்பாக்கிச் சண்டையில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
ஐசிசி வெளியிட்டுள்ள டி டுவெண்டி பேட்ஸ்மேன் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் விராட் கோலி முதலிடத்தில் தொடர்கிறார். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக அமெரிக்காவில் நடைபெற்ற இருபது ஓவர் போட்டியில் சிறப்பாக விளையாடிய கே எல் ராகுல் தரவரிசையில் அறுபத்தி ஏழு இடங்கள் முன்னேறி முப்பத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளார். ரோஹித் சர்மா பதினேழாவது இடத்திற்கும் மேற்கிந்திய தீவு அணி வீரர் எவன் லூயிஸ் ஐம்பத்தி ஓராவது இடத்திற்கும் முன்னேறியுள்ளனர்.
பந்து வீச்சாளர்கள் பட்டியலில் சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் நான்காவது இடத்திற்கும், வேகப்பந்து வீச்சாளர்கள் புவனேஷ்குமார் அறுபத்தி ஏழாவது இடத்திற்கும், முகமது சமி எண்பத்தி இரண்டாவது இடத்திற்கும் முன்னேறியுள்ளனர். இருபது ஓவர் போட்டிகளில் அணிகளுக்கான தரவரிசை பட்டியலில் நூற்று இருபத்தி ஆறு புள்ளிகளுடன் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. நூற்று முப்பத்தி இரண்டு புள்ளிகளுடன் நியூசிலாந்து முதலிடத்தில் உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாத செயல்களை பாகிஸ்தான் நிறுத்த வேண்டும். இந்தியாவின் கோரிக்கைக்கு அமெரிக்கா ஆதரவு.
ஏடிஎம் வேனை கடத்தி ரூபாய் முப்பது லட்சம் கொள்ளை. கொள்ளையர்களை பிடிக்க தீவிர முயற்சி.
வகுப்பறையில் கல்லூரி மாணவி கொல்லப்பட்ட விவகாரம். வெறிச் செயலில் ஈடுபட்ட மாணவர் உதயகுமார் சிறையில் அடைப்பு.
ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி சாதனை. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் நானூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் குவிப்பு.
இத்துடன் வேந்தரின் இளங்கதிர் காலை செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு உச்சிவேளை பகல் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.